Welcome to my channel. இது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று ஒரு சிறப்பான ஒரு திக்ரு தான் பார்க்க போகிறோம். எல்லா வித வலிகளுக்குமே சுகம் பெறுறதுக்காக ஒரு திக்ரு, ஒரு நம்பிக்கையோடு நம்ம பண்ணோம் அப்படின்னா அது லேசாயிரும். உடலில் வலி உள்ள இடத்துல வந்து கையை வைத்து இந்த ஆயத்தை நம்ம ஏழு அல்லது பதினோரு தடவை ஓதி லேசாக துப்பவும். துப்பிட்டோம் அப்படின்னா இன்ஷா allah எல்லா நோய்களிலிருந்தும் சுகம் கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுகிறது. அது என்ன திக்ர் அப்படின்னு பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஇ எம்மஸ்ஸகல்லாஹு ஃபி பிலுர்ரின் ஃபலா ஹாசிஃப லஹு இல்லாஹுவ வஇ எம்மஸ்ஸக பிஹைரின் ஃபஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். allah உமக்கு ஒரு தீங்கை அடைய செய்தால் அதனை நீக்குகிறான். அவனை தவிர வேறு எவருமே இல்லை. உமக்கு ஒரு நன்மையை அவன் ஏற்படுத்தினால் அதையே தடுப்போர் எவரும் இல்லை. அவன் எல்லா பொருட்களின் மீது பேராற்றலுடையவன். இது அல் குர்ஆனில் பதிவிடப்பட்டுள்ளது. இன்ஷா allah இது யாருக்காவது தேவைன்னா சொல்லி பாருங்கள். இன்ஷா allah நம்பிக்கையுடன் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.